சந்து கடைகளில் மது விற்பனை செய்வதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முதலிடம் வகிப்பதாக பாமக வழக்கறிஞர் பாலு குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து கிருஷ்ணகிரியில் அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி நகரம் மற்றும் இந்த ஒட்டுமொத்த மாவட்டம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு என்பது சீர்கெட்டு போயிருக்கிறது. குறிப்பாக இங்கு இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளில் தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. காவல்துறையினுடைய அனுமதியோடு ஆதரவோடு அவர்களுக்கு தெரிந்தே இது நடைபெற்று வருகிறது. அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் சந்துக்கடைகள் நடத்துவதில் டாஸ்மாக் கடை டாஸ்மாக் மதுவை சந்துக்கடைகள் மூலமாக விற்பனை செய்வதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முதன்மையான மாவட்டமாக திகழ்கிறது. இது போன்ற சந்துக்கடைகள் சிறப்பாக ஒரு மாவட்டத்தில் சகஜமாக அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் எந்தவித தங்குதடை இல்லாமல் சந்துக்கடையின் மூலமாக மதுபானம் விநியோகம் செய்யப்படுவதற்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒரு சிறப்பு பரிசை தமிழக அரசு கொடுக்கலாம். இந்த மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் இவர்கள் செயலற்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் தான் டாஸ்மார்க் இன்ஸ்பெக்டர் ஆஃப் டார்க் டாஸ்மார்க், காவல்துறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியவர்கள். இந்த இரண்டு பேருமே இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் இப்பொழுது சந்துக்கடைகள் அமோகமாக விற்பனை நடைபெற்று வருகிறது. அதோடு இங்கே போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் எல்லா பகுதிகளிலும் கிடைக்கிறது.